வணக்கம். இதுக்கு முந்தைய வீடியோவில் ஒரு ரெண்டு வீடியோ நன்னடத்தை விதியை பற்றி, that is Central Government Central Civil Services Conduct Rules 1964, அதில் உள்ள எதை எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு பற்றி ப்ரீஃபாக ஒரு ரெண்டு வீடியோவில் பார்த்தோம். இனி வர்ற வீடியோக்கள் இன்னொரு 5-6 வீடியோ வரைக்கும் போட வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து எல்லா ரூல் என்னென்ன விதிகளில் என்னென்ன விஷயங்களில் எப்படி நடந்துக்கணுங்கிற மாதிரி தனித்தனியாக ஒரு ரெண்டு ரெண்டு மூணு விஷயங்களுக்கு ஒரு வீடியோ அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கொண்டு வந்தோம்னா மணிக்கணக்கில் அது நாலு கணக்கில் பார்க்குற மாதிரி தெரியும். அதனால் அது சுருக்கமாக தெளிவாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ராம்ப்ட்னஸ் இன் டியூட்டி, கடமை செய்யும்போது விரைவாக உடனடியாக லேட் பண்ணாமல் அரசாங்கத்து பாலிசியை நம்மளும் பின்பற்றணும், அரசு ஊழியர்களும் பின்பற்றணும் அந்த மாதிரி. அண்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இல்லாமல், அதாவது பாலியல் சம்மந்தமான தொந்தரவு பெண்கள் கூட வேலை பார்க்குற பெண்களுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுங்கிற பற்றி அதுக்கு சட்டமெல்லாம் இப்போ வந்திருக்குது. அது பற்றிய நன்னடத்தை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். No government servant shall in the performance of his duties, that is official duties, act in a discourteous manner. அதாவது அவருடைய வேலை, ஒரு அரசு ஊழியர் அவர் வேலை செய்கிறதுல ஒரு மரியாதை இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்கக்கூடாது. ரொம்ப மரியாதையாக ரொம்ப ஒழுக்கமத்தோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கர்டியஸ் மேனர். ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. In his official dealings with the public, பொதுமக்களோட அவரை வேலை போய் செய்யும்போது இந்த டிலே பண்ணுற தாமதப்படுத்துறதுக்கான உத்தி, அதாவது நல்ல எண்ணம் உள்ளவங்களும் கரப்ஷன், அதாவது ஊழல் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, மக்களுக்கு சேவை தான் செய்ய நினைக்கிறவங்க எப்பயுமே டிலே பண்ண மாட்டாங்க, லேட் பண்ண விட மாட்டாங்க. ஸோ தாமதப்படுத்துறதுமான தந்திர வேலைகள்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவருக்கு உள்ள கடமையை செய்யும்போது முடிஞ்ச அளவுக்கு அதை டிலே பண்ண பார்ப்போம்னு செய்கிறதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுனா அது விசாரணைக்குரியது. ஸோ கான்டாக்ட் ரூல் படி நடவடிக்கை எடுக்க முடியும். அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் உடனடியாக நம்ம கூடிய வேலைகளை செய்யணுங்கிறதே இருக்கணும். வெளிப்படைத்தன்மை மட்டும் இல்லை, விரைவாகவும் செய்யணும். அதில் தாமதப்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலைங்கிறதே வந்து நம்மளுடைய நேர்மையை காட்டுறது, விரைவாக முடிக்குங்கிறது.
Observance of government policy, அரசனுடைய கொள்கைகளை எப்படி ஃபாலோ பண்ண கடைபிடிக்கிறது. Every government servant shall at all times act in accordance with the government policies regarding the age of marriage, preservation of environment, protection of wildlife and cultural heritage. அதாவது அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை எப்படி எந்தெந்த மாதிரி எல்லா, அதாவது எல்லா விஷயத்துலையும் இதுதான் இல்லை, குறிப்பாக இதை வச்சு குறிச்சிருக்காங்க. திருமண வயது 21 வயசு ஆண்களுக்கு, பெண்களுக்கு 18 வயசு. அது முடிஞ்ச பிறகு தான் பண்ணணும். இந்த பெண்களுக்கு இப்போ 18 வயசையே வந்து 21ஆக மாற்றுறதுக்கு பரிசீலனையில் இருக்குது. ஏன் 21 வயசு? 21 வயசுங்கிறதே இப்போ உள்ள காலகட்டத்துக்கு அது விரைவு தான். அந்த காலத்தில் வந்து குழந்தைகள் திருமணம்னு தவறாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பல என்னதான் காரணம் இருந்தாலும் விஞ்ஞானபூர்வமாகவே மனிதர்களுக்கு உடல் அளவுலையும் மனசளவுலையும் ஒரு முதிர்ச்சி, மெச்சூரிட்டி வர்ற காலங்கிறது 20 வயசுக்கு மேலே தான். அதனால தான் 21 வயசுக்கு மேலே கல்யாணம் முடிக்கணும்னு சட்டமே இருக்குது. அண்டு இன்னும் இதில் முக்கியமான விஷயம் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் படித்து நல்லா வேலைக்கு போய் ஒரு ஸ்டெடியாகி கல்யாணம் முடிக்கணும் 25 வயசுக்கு மேலே தான் இருக்கும். அதுக்காக 25 வயசு முடிக்கணும்னு நான் சொல்ல வரல, அது நல்லது. ஆனால் சட்டப்படி 21 வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் முடிக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு அரசு ஊழியர் பண்ணியிருக்கிறாரு, ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய குழந்தைகளுக்கு அப்படி பண்ணியிருக்காருன்னா அவர் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அதுக்கு தனியாக அமைச்சகம் இருக்குது, அதுக்கு சட்டம் தனியாக போட்டுருக்குறாங்க. அதுபடி நம்ம சுத்தமாக இருக்கிறது. வேறு எதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்புங்கிறது, வனவிலங்குகள் பாதுகாப்புங்கிறது வந்து நம்ம எல்லா உயிரினங்களையும் ஒரே தான் மதிக்கணும். சனாதன தர்மத்தில் அதுதான் சொல்லியிருக்குது. ஒரு தாவரங்கள், விலங்குகளை கூட நம்ம தீங்கு நினைக்கக்கூடாது. புரியாதவங்க தான் அதை குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்தது தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த பாதுகாப்பு அம்சங்களுக்கெல்லாம் சட்டம் இயற்றணும் அப்படின்னு டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசிங்கிறதுல இருக்குது. அதுபடி இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்ன உதாரணம்னா, நான் வேலை ஆஃபீஸ் வேலையில் எந்த தப்பும் பண்ணலை, ராத்திரி ஜாலியாக இருந்தோம், வேட்டைக்கு போனோம் அப்படின்னு சொல்லலாம் இப்போ சொல்ல முடியாது. அது அந்த காலத்தில் மன்னரே வேட்டைக்கு போய் அவருடைய பலத்தை காட்டுறதுக்கு ஒரு அம்சம்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்படிலாம் செய்ய முடியாது. வேட்டையாடுனா அது சட்டப்படி குற்றம். அலுவலகத்துலேயும் அதுக்காக அரசு ஊழியராக இருந்தால் நடவடிக்கை எடுக்க, நடவடிக்கைங்கிறது வேலையை போயிடலாம். அதனால் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இது சொல்றேன். அதே மாதிரி கலாச்சார பாரம்பரியம், நமது பாரம்பரியத்தை நாம் பெருமையாக நினைக்க வேண்டும். அதை குறையாக நினைக்கிற மாதிரியே ஒரு அறிவு ஜீவிகள் இந்த 19ஆம் நூற்றாண்டுலேருந்து நம்ம கிட்ட இருந்தவங்க எல்லாம் வந்து நம்மளுடைய பாரம்பரியமெல்லாம் நல்லதில்லைன்னு சொல்கிற மாதிரியே ஒரு மாயையை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அது தவறு. நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் வந்து போற்றப்பட வேண்டியது, அதை மதிக்க வேண்டும், அரசினுடைய கொள்கைப்படி நடக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அரசு ஊழியர் இப்போ நீங்கள் கேட்குறவங்க ஒன்று தோணும், இது நம்ம வேலை, நம்ம பண்ணுற வேலைக்கு இது என்ன சம்பந்தம்னா, பொதுமக்களுக்கு என்ன சட்டம் இருக்கு, அது நமக்கும் உண்டு இல்லையா? ஸோ நம்மளும் அதை வந்து நம்ம முன்னுதாரணமாக இருக்கணும். Observe the government policies regarding prevention of crime against women. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பொதுவாகவே குற்றத்தை தடுக்கிற கவர்மெண்ட் சர்வன் இருக்கிற இடத்துல நடக்குன்னா தடுக்க அவங்களால முடியும்னா செஞ்சாகணும், பார்த்துக்கலாம் இருக்கக்கூடாது. மற்ற மக்களுக்கு அந்த கடமை உண்டு, அரசு ஊழியருக்கு அது கொஞ்சம் அதிகமாகவே உண்டு. அதில் பெண்களுக்கு எதிரான குற்றத்தை வந்து நம்ம அதை உடனடியாக அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை செய்யணும், பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி சட்டம்லாம் வருது. Prohibition of sexual harassment in of working women. உடன் பணியாற்றுபவர் பெண் பணியாளர்களை, அதாவது அவங்க நம்மளோட பிறந்தவங்கன்னு நினச்சா நமக்கு அந்த தப்பே வராது, அந்த எண்ணமே வராது. பணிபுரியும் பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் தடை, இது செய்யக்கூடாது. அதை செஞ்சால் கிரிமினல் நடவடிக்கையில் ஜெயிலுக்கும் போகணும், ஆஃபீஸில் வேலையும் போயிடும், டிஸ்மிஸல் லெவலுக்கும் போகணும். அதனால் அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணக்கூடாது, ரொம்ப கவனமாகவும் வேலை செய்யணும். சரி, அது என்ன மாதிரி இருந்தால் அதெல்லாம் இந்த பாலியல் துன்புறுத்தல் எடுப்பாங்கிறதுக்கு உதாரணங்கள். No government servant shall indulge in any act of sexual harassment of any woman at any workplace. எந்த ஒரு அரசு ஊழியரும் எந்த பணியிடத்திலும் எந்த பெண்ணையும் பாலியல் துன்புறுத்தும் செயலில் ஈடுபடக்கூடாது. அது எங்கே இருந்தாலும் சரி. அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னா நம்ம தான் அதில் இல்லை, அப்படி நடக்கலைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம தலையில் தான் இருக்கும், கவனமாக இருக்கணும். அதனால் கவனமாகவும் இருக்க வேண்டும், நியாயமாகவும் இருக்க வேண்டும். இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. Every government servant who is in charge of a workplace shall take appropriate steps to prevent sexual harassment to any woman at the workplace. பணியிடத்தில் பொறுப்பில் இருக்கும் ஒவ்வொரு அரசு ஊழியரும் பணியிடத்தில் எந்த ஒரு பெண்ணுக்கும் பாலியல் துன்புறுத்தலை தடுக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதாவது சூப்பர்வைசர் லெவலில் இருக்கவங்க தனக்கு கீழே இருக்கிறவங்க அந்த மாதிரி பிரச்சனை வராத அளவுக்கு அவங்க ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கணும். ஸோ அவங்களுடைய பொறுப்பு சூப்பர்வைசரி மேற்பார்வை மேலாண்மை பொறுப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த கடமை இன்னும் அதிகமாக இருக்குது. அவங்களும் நியாயமாக நடந்துக்கணும், தன்னோட கீழே வேலை பார்க்குறவங்களும் சரியாக நடந்துக்கிட்டதை அவங்க உறுதிப்படுத்தணும். They should ensure that அப்படிங்கிற மாதிரி அந்த ரூலில் இருக்குது. சரி, இது எந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் அந்த ஹராஸ்மெண்ட்டில் வரும், பாலியல் துன்புறுத்தல் வருங்கிறது என்னன்னு பார்ப்போம். Sexual harassment includes any one or more of the following acts or behaviour, either directly or by implication. அதாவது இந்த கீழே இப்போ சொல்ல போகிற எந்த நடவடிக்கையுமே அது நேரடியாக வெளிப்படையாக செஞ்சாலும் சரி, ரொம்ப மறைமுகமாக ஏதோ புத்திசாலித்தனமாக செய்கிற மாதிரி செய்தால் தப்பு செய்தாலும் சரி, இந்த செயல்பாடுகளெல்லாம் அந்த பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்காங்கன்னு உறுதிப்படுத்துறதுக்கு, அந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துறதுக்கு உண்டான அம்சமாக ஆகிவிடும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்குது. என்னன்னா, நம்ம செய்கிற வேலைகளில் எந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது, நேரடியாகவோ மறைமுகமாக இருக்கக்கூடாதுங்கிறது வந்து உடல் தொடர்பு அது முன்னேற்றங்கள் அல்லது அதாவது போய் அவங்க தேவையில்லை தொடப்ப அவங்க எது தொடணும், நம்ம வீட்டில் கூட பிறந்தவங்க தொட்டுக்கிட்டு இருப்போமோ அதெல்லாம் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி எடுத்துக்கணும். உடல் தொடர்பு முன்னேற்றம், அது தேவையில்லாமல் முன்னாடி போகிறது, பக்கத்தில் போகிறது, அந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறது இது ஒன்று. பாலியல் சலுகைக்கான கோரிக்கை, அதாவது செக்ஷுவல் ஃபேவர் அந்த மாதிரி கேட்குறதும் ரொம்ப அபத்தமானது. இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இதெல்லாம் லிஸ்ட் அவுட், இதெல்லாம் ரூலில் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு நான் தமிழில் தமிழாக்கம் பண்ணி சொல்கிறேன். மேக்கிங் செக்ஷுவலி கலர்டு ரிமார்க்ஸ், அதாவது பேசுகிறதே ரெட்டை மீனிங், ரெட்டை அர்த்தம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பேசுகிறது, அது தவறான அர்த்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு, அதுவும் பேசக்கூடாது. ஷோயிங் போர்னோ, ஆபாசத்தை காட்டுறது, அந்த மாதிரி செயல்பாடுகள் அதுவும் செய்யக்கூடாது. அல்லது பாலியல் இயல்புடைய வேறு எந்த விரும்பத்தகாத உடல், வாய்மொழி அல்லது வாய்மொழியாக சொல்லலை, ஆனால் வேறு மாதிரி நடத்தையில் செய்கிறது, இந்த மாதிரி எது செஞ்சாலும் ஒரு குற்றச்சாட்டு வந்தால் இந்த மாதிரி செயல்பாடுகள் இருந்தால் அது இவர் இந்த தப்பு பண்ணியிருப்பாருங்கிற எண்ணத்துக்கு இடம் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நேரடியாக அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு மட்டும் இல்லை, அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நடவடிக்கைகள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. இன்னும் the following circumstances, among other circumstances, if it occurs or is present in relation to or connected with any act or behavior of sexual harassment may amount to sexual harassment. இந்த மாதிரி இப்போ நான் சொல்ல போகிற மாதிரி செஞ்சால் அதை வந்து ஒரு வந்தாலும் செஞ்சிருப்பாரு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இடம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதுதான் அர்த்தம். என்னென்னா ஒரு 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 அமைப்பு, ஒரு சூழ்நிலையில் எந்த மாதிரி செயல்பாடுகள் வந்தால் இவர் செஞ்சிருப்பாருன்னு சொல்லுவாங்கன்னா, நான் உனக்கு வந்து நீ நீ இப்படி இரு, நான் உனக்கு வந்து சீக்கிரமாக ப்ரொமோஷன் வர வச்சுருவேன், உனக்கு வந்து நீ அந்த மாதிரி நிறையா சம்பளம் கிடக்க வச்சுருவேன், இது அந்த மாதிரி தேவையில்லாது. வேலை வாய்ப்பில் முன்னுரிமை சிகிச்சை, மறைமுகமாக அல்லது வெளிப்படையாக வாக்குறுதி, அது மாதிரி நான் செய்வேன் அப்படின்னு மாதிரி implied or explicit promise of preferential treatment in employment. உங்களுக்கு நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக நான் கவனிச்சுக்கிறேன், வேண்டாம், எல்லாரும் ஒன்று போல தான் நடத்தணும், அதுதான் அதில் முக்கியமானது. Implied or explicit threat of detrimental treatment in employment, அதாவது வேலைவாய்ப்பில் வேலை செய்கிறதுல வந்து அவங்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கிற மாதிரி மிரட்டுறது, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ. ஸோ வெளிப்படையாக மிரட்டுறது இருக்கும், இல்லை மறைமுகமாகவே பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்கிறதும் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அப்போ இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் வந்தால் இந்த ஆள் செஞ்சிருப்பாங்கிறதுக்கு இது இடம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் ஸோ நம்ம வந்து சரி அப்போ வேலையை வாங்க முடியாதா அப்படின்னா அது ரொம்ப நியாயமான முறையில். சரி, நான் வந்து ஒரு அரசு அதிகாரியாக இருக்கிற காலத்தில் நம்மோட பணி இருக்கிறவங்களோட வேலை வாங்குறதுக்கு சில நேரங்களில் வேலை நடக்கலைன்னா கொஞ்சம் கடுமையாகவும் இருக்க வேண்டியிருக்கும். என் நேரமும் நம்ம வந்து பணிஞ்சு தொங்கி தொங்கி கேட்டுக்கலாம் இருக்க முடியாது, ஒத்துக்கிடுறேன். ஸோ நான் நடந்துக்கிட்டது எப்படின்னா, நான் என்னுடைய அணுகுமுறை எப்படி இருந்ததுன்னா, ஆஃபீஸர் ஆனப்போ ஒரு தனி ரூம் நமக்கு இருக்கும். என்னுடைய அறை கதவை அடைத்ததே இல்லை. வீட்டுக்கு போகும்போது பூட்டிட்டு போவேன். ஆஃபீஸில் இருக்கும்போது என்னுடைய அறை கதவு திறந்து தான் இருக்கும் எப்போதும், அடைக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேன். ஒன்று. சரி, பொதுவாக கூட வேலை பார்க்குறவங்க ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் பாராட்ட வேண்டியது எல்லோரும் அந்த செக்ஷன் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி பாராட்டுவேன். குறை இருந்ததுன்னா நடவடிக்கை எடுக்கிற லெவல் வரையில் வந்து அது எல்லாரும் தெரிஞ்சு போயிடும், அது வேறு விஷயம். அது வந்து சட்டப்பூர்வமாக போகிற மாதிரி போகும். மற்ற நேரங்களில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரீஃபாக மற்றவங்களுக்கு தெரியாமல் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அது இது இது இப்படி செய்யாதீங்க, இது நல்லதில்லைன்னு கொஞ்சம் நீங்கள் படிக்க கற்றுக்கணும். இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ எப்படி சொல்லணுமோ அதை அந்த மாதிரி சொல்லி ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்ன பிறகு நடக்கலைன்னா அப்புறம் முறைப்படி நோட் புட்டை பண்ணி செய்கிறது அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஒன்று ரெண்டு பேர் மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரிலாம் வந்திருக்குது. ஆனால் அதை ரொம்ப கவனமாக, வார்த்தைகளை கவனமாக விடணும், பேசுகிறதுல கவனம் இருக்கணும், செயல்பாடில் கவனம் இருக்கணும். இன்னும் என்னென்னா, சரி இது பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது, பிரச்சனைக்குரிய ஆள் இவங்ககிட்ட சொல்கிறது இன்னும் உங்களுக்கு இதாக இருக்குன்னா கூட இன்னும் ஒன்று ரெண்டு பேர் பணிபுரியவங்களையும் வச்சுக்கிட்டு அவங்களோட சாந்தமாக சொல்லும்போது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம தப்பு செய்யக்கூடாது கட்டாயமாக, அது ரொம்ப பாவம். தவறான குற்றச்சாட்டுக்கு இடம் கொடுக்கவும் கூடாது இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம கொஞ்சம் நம்மளும் கவனமாக முன்ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதுக்காகத்தான் நான் எப்படி செய்தேன் அப்படிங்கிறத பற்றி சொல்ல வர்றேன். இம்ப்ளைடு ஆர் எக்ஸ்பிளிசிட் த்ரெட், மிரட்டுறது மறைமுகமாக அல்லது நேரடியாகவும். ஸோ இதெல்லாம் நடந்தால் வந்து நாளைக்கு குற்றச்சாட்டு வந்ததுன்னா அது இவன் வந்தாலும் இப்படி பண்ணிக்கிட்டு தானேங்கிற மாதிரி எண்ணம் வரும். அதனால் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்டர்ஃபரன்ஸ் வித் தர் ஒர்க், தேவையில்லாமல் அவங்க வேலையில் தலையிடுறது, சரிபார்க்கறது வேறு, தேவையில்லாமல் அப்பப்போ மூக்கம் நுழைச்சிட்டு இது என்னதுன்னு ஒவ்வொரு நேரம் இம்சை பண்ணுறது வேறு, அந்த மாதிரி. அப்புறம் இன்டிமிடேட் பண்ணுறது, அதாவது மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி விரோதமான சூழலில் பேசுகிறது, புண்படுத்துகிற மாதிரி சொல்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாலுமே அது தொடர்ச்சியாக செய்கிறாங்கன்னா அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆகிப்படும் கம்ப்ளைண்ட் வந்து. அதனால் கவனமாக இருக்கணும். ஹியூமிலேட்டிங் ட்ரீட்மெண்ட், அதாவது அவமானப்படுத்துகிற மாதிரி, உடல்நிலையை பாதிக்கிற மாதிரி அல்ல மனநிலை பாதிக்கிற மாதிரி செய்கிறதும், இந்த மாதிரி செயல்பாடுகள் இருந்ததாக இருந்து அதுக்கப்புறம் குற்றச்சாட்டும் வந்ததுன்னா அப்போ இவர் இருந்தாலும் ஏதோ பண்ணியிருப்பார், அப்போ அந்த குற்றச்சாட்டுலேருந்து வெளியே வர்றது யார் மேலே குற்றச்சாட்டு வந்துச்சோ அவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு, அப்படி ஆகிப்படும். அதனால் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
இதெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி நடக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கான்டாக்ட் ரூலில் எழுதியிருக்காங்க. சரி, ஒர்க் பிளேஸ்ன்னு நம்ம சொன்னோமே, அப்போ வேலைக்கு பார்க்குற இடம்னா எல்லாமே ஆஃபீஸ் மட்டும் இல்லை, ஆஃபீஸ்க்கு போகிற வழியில் நடக்கிறது சரி, டூர் போகிறோம் அப்போ அதுவும் ஒர்க் பிளேஸ் தான், டூர் போகிற இடத்துல நடந்தாலும். வீட்டில் ஆஃபீஸ் வேலை நடக்குது, ஆஃபீஸ் வேலை கூட வச்சுட்டு வீட்டில் போனாலும் அதுவும் தப்பு தான். அந்த மாதிரி. ஸோ இது என்ன சொல்ல வரேன்னா, ஒர்க் பிளேஸில் வந்து பொதுவாகவே பெண்களுக்கு எதிரான குற்றம் வரும்போது சட்டப்படியே கடுமையான சட்டங்கள் இப்போல்லாம் வந்து, அதனால் நியாயமாக நடந்துக்கணும், தவறு இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதான், நடந்துக்கிட்டாதான் அரசு ஊழியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு, இனி வரக்கூடிய மற்ற நன்னடத்தை விதிகளை பற்றி ஒவ்வொன்றாக அடுத்து வரும் வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.